வணக்கம். இந்த உலகத்துல எதுவுமே கணிக்க முடியல இல்லையா? இப்படி ஒரு சூழல்ல நாம சொத்தை எப்படி பாதுகாக்கிறது? இன்னைக்கு நாம ஸ்விசிஃபிகேஷன் ஆஃப் வெல்த், அதாவது செல்வத்தை ஸ்விஸ்மயமாக்குறதுங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஸ்ட்ராட்டஜி பத்தி பார்க்க போறோம். சரி வாங்க, இதுல இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாம். உங்க சொத்து உண்மையிலேயே சேஃபா இருக்கா? இந்த கேள்வி நம்மள மாதிரி பல இன்வெஸ்டர்ஸ் மனசுல ஓடிட்டே இருக்கும் இல்லையா? இதுதான் இன்னைக்கு நம்ம அலச போற விஷயத்தோட ஆரம்ப புள்ளி. நம்ம பணத்துக்கு என்னென்ன அச்சுறுத்தல்கள் இருக்கு? முதல்ல பாத்தீங்கன்னா பணவீக்கம். குறிப்பா இந்திய ரூபாய் மாதிரி கரன்சிகளோட மதிப்பு காலப்போக்குல குறையிறது ஒரு பெரிய ரிஸ்க். இது நம்ம சேமிப்போட வாங்கும் சக்திய சைலண்டா குறைச்சிட்டே வரும். அடுத்து மார்க்கெட் வாலட்டிலிட்டி. குளோபல் மார்க்கெட்ஸ் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏறி இறங்கிட்டே இருக்கு. இந்த நிலையற்ற தன்மை நாம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ பாதிக்க வாய்ப்பு இருக்கு. கடைசியா ஜியோபாலிட்டிக்கல் ரிஸ்க்ஸ். உலகத்துல நடக்கிற சண்டைகளும் அரசியல் குழப்பங்களும் நம்ம முதலீடுகளை எப்படி பாதிக்கும்னு நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இப்போ பிரச்சனையில இருந்து தீர்வுக்கு வருவோம். ஸ்டெபிலிட்டின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரு நாடு சுவிட்சர்லாந்து தான். அது ஏன் ஒரு பாதுகாப்பான கோட்டையா கருதப்படுது?
அதுக்கு காரணம் என்னன்னா, இருநூறு வருஷமா ரெண்டு உலகப் போர் உட்பட சுவிட்சர்லாந்து நடுநிலைமையா இருந்திருக்கு. இந்த நீண்ட கால நடுநிலைமை தான் ஒரு தனித்துவமான நிலையான அரசியல் மற்றும் பொருளாதார சூழலை அங்கே உருவாக்கியிருக்கு.
இதனால தான் சுவிட்சர்லாந்து ஒரு சேஃப் ஹேவன் சொல்றாங்க. அதாவது மார்க்கெட்ல பிரச்சனைகள் வரும்போது முதலீட்டாளர்கள் பாதுகாப்பா நினைக்கிற ஒரு இடம். குளோபல் லெவல்ல ஏதாவது நிச்சயமற்ற தன்மை வந்தா இன்வெஸ்டர்ஸ் ஏன் சுவிட்சர்லாந்துக்கு போறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியும்.
இந்த ஸ்டெபிலிட்டிக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்களோட கரன்சி சுவிஸ் பிராங்க், சுருக்கமா C H F அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு முக்கியமான அசெட். அது எவ்வளவு ஸ்ட்ராங்கானதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப இந்த டேபிள பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மத்த உலக கரன்சிகளோட ஒப்பிடும்போது ஸ்விஸ் பிராங்க் எவ்வளவு வலிமையா இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். குறிப்பா நம்ம இந்திய ரூபாய்க்கு எதிரா அதோட மதிப்பு தொடர்ந்து ஏறிட்டே இருக்கு. இது ஏதோ தற்செயலா நடக்கல. அந்த நாட்டோட குறைவான கடன், சுதந்திரமான சென்ட்ரல் பேங்க் பாலிசிஸ், இது எல்லாத்தோட விளைவு தான் இது. இதுல இருக்கிற ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பெனிஃபிட் என்னன்னா, ஸ்விஸ் அசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது மூலமா உலகத்தோட மெயின் கரன்சியான யூஎஸ் டாலரோட ஏற்ற இறக்கங்கள்ல இருந்து உங்க போர்ட்ஃபோலியோவை பாதுகாக்கலாம். டாலர் வீக் ஆகும் போதெல்லாம் ஸ்விஸ் பிராங்க் ஸ்ட்ராங் ஆகும். இது ஒரு சூப்பரான hedging ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். சுவிட்சர்லாண்டோட பலம் வெறும் பேங்கிங்ல மட்டும் இல்ல, அதோட உண்மையான பலமான பொருளாதாரம் தான் அந்த வலிமைக்கு அடித்தளம். அது என்னென்னு பார்க்கலாம். இந்த சார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், ஸ்விஸ் எக்கானமி எவ்ளோ டைவர்சிஃபைடா இருக்குன்னு. Financial services, high quality manufacturing, டூரிசம்னு பல துறைகள்ல அவங்க சிறந்து விளங்குறாங்க. அதாவது அவங்க ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் நம்பி இல்ல. இதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா? சரி, இந்த எக்கனாமிக் பவரை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க உலகத்தையே ஆதிக்கம் செய்யற சில ஸ்விஸ் கம்பெனிங்களை பார்க்கலாம். இவங்க வெறும் கம்பெனிங்க இல்ல, குளோபல் மார்க்கெட்டோட ஜாம்பவான்கள்.
உதாரணத்துக்கு ஃபுட் அண்ட் பெவரேஜ் இண்டஸ்ட்ரியில உலக புகழ்பெற்ற நெஸ்லே நிறுவனம் சுவிட்சர்லாந்துல இருந்து தான் வருது. நம்ம டெய்லி யூஸ் பண்ற நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்களோடது தான்.
பார்மா செக்டர்ல பாத்தீங்கன்னா நோவார்டிஸ், ரோச் மாதிரி குளோபல் ஜெயண்ட்ஸ் சுவிட்சர்லாந்தோட இன்னோவேஷனுக்கும் ரீசர்ச்சுக்கும் ஒரு பெரிய உதாரணம்.
பேங்கிங் செக்டார்ல யூபிஎஸ் மாதிரி பேங்க்ஸ் வெறும் சுவிஸ் பேங்க்ஸ் மட்டும் இல்ல, அவங்க தான் குளோபல் வெல்த் மேனேஜ்மெண்டோட டைரக்ஷனையே முடிவு பண்றாங்க.
அது மட்டும் இல்ல, சுவிட்சர்லாந்துக்கு gold மேல ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இன்னைக்கும் அவங்க கிட்ட கணிசமான தங்க இருப்பு இருக்கு. இது அவங்களோட ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிக்கு இன்னொரு லேயர் ஆஃப் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது.
ஓகே, சுவிட்சர்லாந்தோட ஸ்டெபிலிட்டி பத்தி இப்போ நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த கான்செப்டை நாம எப்படி ஒரு investment ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்தலாம்?
சரி, நம்ம வெல்த்தை எப்படி ஸ்விஸிஃபை பண்றது? அதுக்கு சில வழிகள் இருக்கு. நெஸ்லே, ரோஷ் மாதிரி குளோபல் லீடர்ஸோட பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட வளர்ச்சியில நீங்களும் ஒரு பார்ட்னர் ஆகலாம். ஸ்டேபிளான வருமானத்துக்கு சுவிஸ் realestate ஒரு நல்ல ஆப்ஷன். இல்லனா சுவிட்சர்லாண்டோட புதுமையான சின்ன மற்றும் நடுத்தர நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த கட்ட வளர்ச்சியில நீங்க பங்கெடுக்கலாம்.
அதோட சுவிட்சர்லாந்தோட அரசியல் ஸ்திரத்தன்மையும் சுதந்திரமான நீதித்துறையும் இன்வெஸ்டர்ஸோட சொத்துக்களை பாதுகாக்குது. அதனால உங்க investment ரொம்ப சேஃபான இடத்துல இருக்குன்னு நீங்க நம்பலாம்.
சோ நாம இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் சுருக்கமா சொல்லணும்னா, ஸ்விசிஃபிகேஷனுங்கிறது நீண்டகால நிதி பாதுகாப்புக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மைண்ட் செட்.
சோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். இந்த ஸ்ட்ராட்டஜி ரிஸ்க் குறைக்குது, சுவிஸ் பிராங்க் மதிப்பு ஏறுதுனால நமக்கு லாபம் கிடைக்குது, அதே சமயம் நம்ம சொத்துக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடமாவும் இருக்கு. கடைசியா ஒரு கேள்வியோட நான் இந்த பகுதியை முடிக்கிறேன். உங்க ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை பாதுகாக்க நீங்க என்ன கோட்டையை கட்ட போறீங்க? இத பத்தி நீங்க யோசிக்கணும். அதுக்கான என்ன நடவடிக்கைகளை எடுக்க போறீங்க?